அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொளி கீழநத்தம் மாயாண்டி பாண்டியர் அவருக்கு வந்து திருநெல்வேலி கோர்ட்டு வாசலில் நடந்த அந்த சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸ், நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாத்துலேயுமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன வந்து அது பார்த்திங்கன்னா கோர்ட் வாசலில் வந்து நடந்த ஒரு சம்பவம். ஸோ வந்து இதை வந்து எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லையும் பேசுகிறதுக்கு அதுவே வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த பல சம்பவங்கள் வந்து எந்த சேனல்ஸும் எதுவுமே பேசலை. ஸோ அதனால தான் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்ததற்கு ஒரு காரணம். எங்கேயோ ஒருத்தர் இறந்தாலும் அதையும் வந்து பேசணும். ஏன்னா எல்லாமே உயிர் தானே. கோர்ட் வாசலில் போனால் மட்டும்தான் உயிரா? ஸோ அப்படி தான் இன்றைக்கி வந்து தமிழகத்தில் நீதி வந்து அப்படி மாறி மாறி கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் நாம் இப்போ பேசுகிறது பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மணிகண்ட பாண்டியன் அப்படிங்கிறவர் கருங்குளத்தை சேர்ந்தவர் வந்து இதே மாதிரி நடந்துச்சு. அதுவும் நீங்கள் வந்து சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதற்கும் இதற்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஓ மாற்றி மாற்றி இதே ஒரு மோட்டிவில் பண்ண ஒரு விஷயங்கள் தான். ஆனால் அந்த சம்பவத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் ஒருத்தரை வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் மணிகண்ட பாண்டியனுக்கும் இதற்கு முன்னாடி நடந்த சம்பவங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் அந்த ஊரை சேர்ந்தவங்கள ஒருத்தரை பண்ணணும் அப்படிங்கிறதான் மோட்டிவ். இப்போ அதற்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா பக்கப்பட்டி வடிவேல் பாண்டியன் அவரும் இதே மாதிரி, அவருக்கும் இதே சம்பவம் தான். ஆனால் நம்ம இப்போ நடந்த மாயாண்டி பாண்டியருக்கும் கீழநத்தம் மாயாண்டி பாண்டியருக்கும் பக்கப்பட்டி வடிவேல் பாண்டியருக்கும் இருக்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே கோர்ட்டில் வழக்குக்காக ஆஜரானவங்க. ஆஜராகி கிட்டத்தட்ட வடிவேல் பாண்டியன் ரிலீஸ் ஆகிற நிலமையில இருந்தார். ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே மாதிரி தான் சம்பவம். ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பைக்கில் தான் வந்திருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ வந்து அதிகமாக வந்து அஜாக்கிரதை. நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அதாவது நீங்கள் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஏதாவது ஊரில் வந்து ஏதோ சென்சிட்டிவாக ஏதாவது கோவப்பட்டு ஏதோ பண்ணிட்டீங்கன்னா, அதை திருநெல்வேலி தூத்துக்குடியில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை சுற்றி ஆயிரம் கண்கள் உங்களை பார்க்க ஆரம்பிச்சிடும். உங்களை சுற்றி நீங்கள் நடந்ததுக்கு அப்புறம், ஏன்னா பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனல்ஸில் ஒருத்தர் பேட்டி கொடுத்திருந்தார், செந்தில்ராஜன் அப்படிங்கிறவர். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருத்தரை பண்ணால் ரெண்டு பேர் பண்ணுவோம், ரெண்டு பேர் பண்ணால் நாலு பேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அது நான் எதுக்கு சொல்ல வர போகிறேன்னா, நடக்குது ஓகே தான். ஆனால் ஓப்பனாக யூடியூப் சேனல்ஸில் வந்து, அதுவும் மெயின் ஸ்ட்ரீம் யூடியூப் சேனல்ஸில் வந்து உட்காந்து, அது முக்கியமாக எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒருவர் வந்து பேசக்கூடுறா பேசுகிறாரு அப்படின்னா, அப்போது நேரில் ஒரு யூடியூப் சேனல்ஸில் எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா மறைமுகமாக என்னெல்லாம் பேசுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்க்கணும். ஓகேவா? நேர்லேயே இப்படி இந்த ஒரு யூடியூப் சேனல்ஸ்லேயே இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா மறைமுகமாக நமக்கு எதிராக என்னெல்லாம் பேசுவாங்க அதை நீங்கள் யோசித்து பார்க்கணும். தேவர் சமுதாயத்துக்கு எதிராக என்னென்னலாம் நடந்துகிட்ருக்கு.
அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்க்கணும். தேவர் சமுதாயத்துக்கு எதிராக நேர்லேயே இப்படி நடந்துகிட்ருக்கு அப்படின்னா மறைமுகமாக நமக்கு எதிராக என்னென்ன வேலைகள்லாம் பார்த்துட்ருப்பாங்க. தேவர் சமுதாயத்தில் வந்து இனிமேல் வந்து ஏதாவது ஒரு பண்ணோம் அப்படின்னா உங்களை சுற்றி உங்களை சுற்றி ஃபோக்கஸில் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப அஜாக்கிரதையாக பழைய மாதிரி நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கீங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னென்னா, ஒரு மோட்டிவில் ஒரு ஊரில் ஒரு ரெண்டு ஊரில் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்குள்ளே நடக்கிற விஷயம் வேறு. ஆனால் அந்த மாதிரி எங்கேயோ ஒரு தேவர் ஏதாவது ஒருத்தவங்க குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க ஏதாவது நடக்கும்போது அது தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க நாங்கள் இருக்கும்போது உங்களை சுற்றி பல வேலைகள் நடக்குது அப்படிங்கிறது தான் கிட்டத்தட்ட வடிவேல் பாண்டியன்லேயும் சரி, இப்போ நடந்த மாயாண்டி பாண்டியன்லேயும் சரி நடந்த சிமிலரான ஆக்டிவிட்டீஸ். ரெண்டு பேருமே கோர்ட்டில் ஆஜராகி தான் வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து வடிவேல் பாண்டியர் அவர்களுக்கு நீதி கேட்டு சமுதாய தலைவர்கள் அனைவரும் போராட்ட களத்துக்கு வந்து வந்திருக்காங்க. ஸோ அனைவரும் இந்த போராட்டத்தில் வந்து மாயாண்டி பாண்டியனுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கிறதுக்கு அனைவரும் வழிவகை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த காணொலி வாயிலாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
பாதுகாப்பே வந்துட்டாங்க. வந்து நின்றுட்டு எது விசேஷமா எதுக்கு நிற்கீங்கன்னு ஒரு வேட்டமா கேட்கும்.
அவங்க அப்படிதான் பேசுவாங்கப்பா. அது என்ன செய்ய?
எங்க கமிஷனரை
விசேஷம் உங்க வீட்டுல எப்படி நடந்தா
ஆ இல்லை, அதான்
அங்க ஒரு சமுதாயம், இங்க ஒரு
திங்கக்கிழமை பார்க்க
கேட்டாச்சு.
சமுதாயம்.
உங்க வீட்டுல யாராவது வந்தா
வரைக்கும் யார்ட்டையும் பேச வேண்டாம் தம்பி.
ஆமாம்,
விசேஷமா நீங்க கேட்பீங்களா? நீங்க கேட்க மாட்டீங்க, திருப்பி கேட்க.
நான் கலெக்டர் கமிஷனர் திங்கக்கிழமை பார்க்குறோம்னு மட்டும் சொல்லுங்க.
அதான் நீங்கள் உங்களுக்கு தெரியாத மேடம், என்ன விதத்தில் கேட்கீங்க நீங்கள் அப்படின்லாம் கேட்டேன்.
யார் வந்தாலும் அப்படி யார் வந்தாலும் என்கிட்ட பேச சொல்லுங்க, நாங்கள் பேசிக்கிடுவோம்.
அமைதியாக போகிறாங்க. இல்லை, அதுவும் நான்
ஏன்னா பொறுமையா
சரி சரி சரி
அவங்ககிட்ட கேட்கணும்.
இருங்க.
காலைல அவங்க கேட்ட காலத்தை சரியில்லை நேற்று.
சரி, ரைட்டு, சரி. நீங்க அதை திருப்பி நீங்க கேளுங்க.
ம் ஆ ஆ
உங்க மேல வழக்கப்படுத்தும். அது நம்ம எங்க முடிக்கணுமோ அங்க முடிப்போம். பேசுற பேச்சுக்கு எதிர் எதிர் பேச்சு பேசுங்க.
ஆமாம், அதான் கேட்கணும்.
என்ன ஆமா, இந்த மாதிரி பேசுங்க.
ஆமாம், இல்லை விசேஷங்கள் ஒன்றும் நடக்கல. துக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்க விசேஷம் கேட்குற வார்த்தையை அவங்க செய்கிறது முதல் தப்பு.
அது தப்பு.
ஆமாம்.
ஏன்னா விசேஷம் நடக்கக்கூடிய இடமா இது?
ஆ.
உங்கள்கிட்ட அதிகாரி என்ன பேசுறாங்க ஐயா? வப்பாரு
காய்கறி பாடி வாங்க வர சொன்னா வர முடியாது.
யாரு கேட்டா வரேன்னு சொன்னா?
இது டிஹெச்பி தான் கேட்டாங்க, கூப்பிட்டாப்புல.
ஆ, காலேஜ் டிஎஸ்பியா?
ஆமாம் ஆமாம்,
ஆ ஆ
நல்லா சொல்லுதை நீங்கள் போங்க அப்படின்னு.
சரி, நம்ம ஒன்றும் இல்லை. யாரும் இருந்தாலும் திங்கக்கிழமை கலெக்டரையும் பார்த்துட்டு கமிஷனரையும் பார்த்துட்டு வாங்க.
சரி.
என்ன பண்ண போறீங்க நீங்க? எப்ப பிசிஆர் வழக்கு போடுவீங்க? போடுங்க. நான் ஓனா பிசிஆர் வழக்கு தான் போறீங்க எங்க மேல. போடுங்க. என் சமூகம் நான் கோர்ட்டு ஆஜராக போனேன். ஆஜராக போனேன். ஏன் தலையை வெட்டுறீங்க?